உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த தைப்பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக உங்கள் அனைவருக்குமே இந்த தை திருநாளில் முதல் தை மாதம் முதல் சிறந்த யோகங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். நல்ல சிறந்த ஒரு மாற்றங்கள், அதாவது வருடக்கோள்கள் மாற்றங்களை நாம் பார்த்து விட்டோம். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த தொடக்கத்தில் ஆங்கில மாதம் தொடக்கத்திலும் அதே போல தமிழ் மாதம் தொடக்கத்திலும் இதுக்கு ரெண்டுக்கு ஒரு இணைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு பிறந்து ஆங்கிலத்தின் முதல் மாதம் ஜனவரி, அதே போல தமிழுக்கு முதல் மாதம் தை மாதம். இந்த இரண்டு சக்திகளும் அற்புதமான சக்திகள். தமிழ் மாத பிறப்பு என்பார்கள், ஆங்கில மாத பிறப்பு என்பார்கள். இந்த இரண்டும் சேர்ந்து மிகப்பெரிய சக்திகளாக உங்களுக்கு எல்லாம் நல்ல யோகத்தை, மாபெரும் யோக சக்தியை தரப்போகிறது. இந்த அப்படிப்பட்ட தை மாத பலன்களை நாம பார்க்க போறோம். மேலும் இந்த தை 14/1/2025 முதல் 12/2/2025 வரை இருக்கக்கூடிய தை மாத பலன்கள். தை மாதம் என்றாலே எல்லாரும் குஷியாக சந்தோஷமாக எப்படா தை பிறக்கும், அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம், இந்த தொழில் ஆரம்பிச்சிடலாம், அந்த தொழில் ஆரம்பிச்சிடலாம், கல்யாணத்தை முடிச்சிடலாம், வீட்டை கட்டிடலாம், பால் காய்ச்சிடலாம், இப்படி பத்திரத்து இடத்த ஒரு முக்கியமான இடத்த பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதோ, ஒரு ஆசைப்பட்டு ஒரு இடத்த முடிக்கிறதோ, இல்லை ஒரு பொண்ணை ஆசைப்பட்டு பொண்ணை பேசி முடிச்சு தையில நிச்சயம் பண்ணிடலாம். ஒரு தொழில் முக்கியமான பிஸ்னஸ் தை பொங்கல் வந்த உடனே, பொங்கல் முடிஞ்ச உடனே முதல் விஷயம் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது தான். இந்த வருஷம் 2025 இந்த பிஸ்னஸ் தான் எனக்கு தை மாதம் பிறந்த உடனே இதான் செய்ய போறேன். ஆக இப்படியெல்லாம் கனவுகள். இந்த சொத்தை முடிக்கிறது தை பிறக்கணும்பா. ஆக தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த தை மாதம் ஒரு முக்கியமான கிரக மாற்றம் என்பது அற்புதமாக மாறப்போகிறது, அற்புதமான யோகத்தை தரப்போகிறது.
அதாவது தனம், பதவி, பொன் பொருள் செல்வம், சொத்துக்கள், வாகன யோகங்கள், செல்வ யோகங்கள் என்று மனதுக்கு நாம் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக தை மாதம் அமையப் போகிறது. ஆக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் நல்ல வழி பிறக்கப் போகிறது. உங்கள் ஆசைகள் கனவுகள் எல்லாம் நனவாக போகிறது. நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கப் போகிறது. ஆக தையில் தான் அத்தனை திருமண யோகங்களும் அத்தனை திருமண சுபகாரியங்களும் தையில் தான் நடக்கும். ஏகப்பட்ட பத்திரம் முடிப்பாங்க, ஏகப்பட்ட தொழில் ஆரம்பிப்பாங்க. ஆக இப்படிப்பட்ட முக்கியத்துவம் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப உத்தராயண காலம் தட்சிணாயன காலம் என்று இரண்டு காலங்கள் இருக்கிறது. இதுல தட்சிணாயன காலம் என்பது பாவ காலங்கள் என்று சொல்லக்கூடியது. ஆகவேதான் அந்த பாவ காலங்களில் உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி புயல், மழை, வெள்ளம். ஏனென்றால் இந்த 6 மாதம் மேலோகத்து தேவாதி நம் தேவர்களுக்கும் நம் தெய்வங்களுக்கெல்லாம் இரவு பொழுது தூங்கி விடுகிறார்கள். இந்த 6 மாத காலம் மேலோகத்திற்கு இரவு பொழுது தூங்கி விடுகிறார்கள். பூமியை பற்றி பூமிக்கு ஆசீர்வாதம் எந்தவித ஆசீர்வாதம் வழங்க முடியாமல் தூங்கி விடுகிறார்கள். இப்ப அனைத்து தேவாதி தேவர்கள்லாம் அதே நேரத்துல சக்திலோகம், சிவலோகம், விஷ்ணுலோகம் என்று சொல்லக்கூடிய அத்தனை லோகங்களும் அத்தனை தெய்வங்களும் விஷ்ணு பெருமான், பிரம்மதேவன், சிவபெருமான் ஆக 3 லோகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் பூமிக்கு ஆசி வழங்கக்கூடிய அவர்களெல்லாம் விழித்துக் கொண்டு ஆக இந்த தை மாதம் என்பது உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் முடிந்து உத்தராயண காலத்தில் தேவாதி தேவர்களெல்லாம் அவர்களுக்கு விடிந்து காலை பொழுது விடுகிறது. அவர்களின் முதல் அருட்பார்வை பூமிக்கு ஏற்படுகிறது. சூரியனுடைய அற்புதமான சக்தி உலகிற்கு ஏற்படுகிறது. ஆக சூரியனை வரவேற்பதற்காக, மகர ராசியில் நுழையக்கூடிய சூரியனை வரவேற்பதற்காக இந்த தைப்பொங்கல் படையலிட்டு சூரியனை வரவேற்கிறோம். அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் வணங்கி, அனைத்து தெய்வங்களையும் குலதெய்வங்களெல்லாம் இந்த தை மாதம் வணங்கி எங்கள் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் நீங்க வேண்டும், எங்கள் தொழில் வளர வேண்டும், எங்கள் பிள்ளைகளெல்லாம் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று வணங்கி இந்த தை திருநாளை ரொம்ப குஷியாக ஒரு விறுவிறுப்பாக ஒரு தை பறந்துருச்சுப்பா, நமக்கு இனி நல்ல நேரம் தான், இதை செஞ்சா நல்ல நேரம் தான் அப்படின்னு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான லட்சியங்களை, அதற்குரிய காரியங்களை, அதற்குரிய தொழில் யோகங்களை, அதற்குரிய திருமண யோகங்களை எல்லா காரியங்களும் தை மாதத்தில் நடக்கக்கூடிய சிறந்த மாதமாக அமைகிறது. இதற்கு காரணம் அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் பூமிக்கு ஆசி வழங்கக்கூடிய முதல் பார்வை அந்த தை மாத பார்வை. புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் ரொம்ப முக்கியத்துவமானது. இறைவர், அதாவது தேவர்களுக்கெல்லாம் இரவு பொழுது முடிந்து முதல் பொழுது காலை பொழுது முதல் பொழுது தை மாதம் மகர ராசியில் விழுகிறது. ஆக மகர ராசிக்காரங்க யோகமான ஆளுதான். சரி, ஆக இதுதான் ஒரு சிறப்பான ஒரு தை மாதத்துடைய மிகப்பெரிய சிறப்பு. அனைத்து தெய்வ சக்திகளும் அந்த தை மகர ராசியில் தை மாதம் விழக்கூடிய ஒரு மிகப்பெரிய பூமிக்கு விலகிறது. பூமிக்கு அனைத்து தெய்வ சக்திகளும் பூமிக்கு ஏற்படுகின்றது. சரி, இப்ப இந்த பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படின்றத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம எல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் உங்களுடைய ஒவ்வொரு தலையெழுத்தும் இந்த பஞ்சாங்க முறையில், பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர பஞ்சாங்க முறையில் தான் உங்கள் வாழ்க்கை, உங்கள் தலையெழுத்து எழுதியிருக்கிறார் பிரம்மன். எந்த பிரம்மன் நம்ம எல்லாம் படைத்தாரோ அதே பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பஞ்சாங்க முறையில் கணிக்கப்பட்டு சொன்னாலும் உங்கள் அனைவருக்குமே சரியாக நடக்கக்கூடிய பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. அதை மறந்துவிடக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுடைய பிரச்சனைகள், திருமணமாகவில்லை, வேலை வாய்ப்பு நல்ல வேலை கிடைக்கவில்லை, அரசாங்க வேலை கிடைக்கல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றேன், எத்தனையோ வருஷம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றேன், இந்த தொழில் விருத்தி ஆகலை, நாளுக்கு நாள் தொழில் ரொம்ப மோசமாக இருக்கு, குடும்பத்தில் ஒரே பிரச்சனைகள், கலகங்கள், நிம்மதி போச்சு, கல்யாணமாக எத்தனையோ வருடம் குழந்தை இல்லை, சொத்து பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், இது எல்லாம் சரியாக நல்லபடியாக நடந்து உங்கள் வாழ்க்கை எதிர்காலம் சிறந்து விளங்குவதற்காக இங்கே சித்தர் வாக்கு முறைப்படி அந்த பிரம்மன் படைத்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி எல்லாருக்கும் சரியாக நடக்கக்கூடிய அந்த பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை.
பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக கீழே ஒரு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கறதுக்கு கீழே அப்பாயின்மெண்ட் இருக்குது, நம்பர் இருக்குது. அதை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் எதிர்காலத்தை சிறந்த முறையில் சரியாக நடக்கக்கூடிய ஒரு துல்லிதமான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த தை மாதம் ஒரு அற்புதமான ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு ராசி, அதுதான் மீன ராசி. என இந்த தை மாதத்தில் ஒரு மிகப்பெரிய உச்சம் பெற்ற கிரகம் மீன ராசியில் தான் உட்கார போகுது. மீன ராசியினுடைய நிலையே தலைகீழா மாறப்போகுது. இப்ப தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக இந்த மீன ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்த போகிறது. மீன ராசிக்கு, அதாவது எப்பயுமே எந்த ராசிக்கு அதிபதியோ அந்த ராசிக்காரன் கெட்டு போகக்கூடாது. ஆக மீன ராசிக்கு அதிபதியும் மீனத்திற்கு 10ஆம் அதிபதி தசம தொழில் ஸ்தானாதிபதி தனுசு ராசிக்கு அதிபதியான குரு, மீனத்திற்கும் மீன ராசிக்கு 10ஆம் அதிபதி தனுசு ராசிக்கு அதிபதியான குரு ரிஷபத்திலிருந்து, அந்த ரிஷபம் சுக்கிரன் வீடாக இருந்து அந்த சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற, மீனத்தில் உச்சம் பெறுகின்ற ஒரு மாதம் தான் சிறப்பான மாதம் அந்த தை மாதம். ஒரு ராசிக்கு அதிபதியும் ஒரு ராசி அதிபதி இருக்கக்கூடிய இடமும் வலிமை வரும் பொழுது அந்த மீன ராசியின் யோகமே மிக தலைகீழாக மாறப்போகிறது. இந்த தை மாதம் அதிரடி அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகின்ற யோகமாக இந்த மீன ராசிக்கு அமையப் போகிறது. ஒரு ஜாதகத்தில் எத்தனையோ கிரகங்கள் வலிமையாக இருந்தாலும் ராஜகுரு என்று சொல்லக்கூடிய தனகாரகன், தனம், வியாபாரம், வருமானத்தை முன்னேற்றத்தை தருகின்ற ஒரு தனகாரகன் என்று சொல்லக்கூடிய ராஜகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவானும், அதே நேரத்தில் எத்தனை எத்தனையோ சுகபோக வாழ்வை அள்ளித் தருகின்ற மகாலட்சுமி அம்சமான பணத்தை வாரி வழங்கக்கூடிய, செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய அத்தனை சுகபோக வாழ்வை, அத்தனை சுகபோக வாழ்வையும் எந்தவித கஷ்டமில்லாமல் அத்தனை சுகபோக வாழ்வையும் அள்ளித் தருகின்ற ஒரு சுக்கிரன், சுக்லாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இந்த இரண்டு கிரகங்களும் வலிமை விடும்போது, இரண்டு கிரகங்களும் வலிமை அடையும் போது மற்ற கிரகங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தை மாதம் அப்படிப்பட்ட ஒரு அதிரடி யோகத்தை ஏற்படுத்த போகிறது மீனராசிக்கு.
புரிஞ்சுட்டீங்களா? எப்பயுமே ஒரு ஜாதகத்துக்கு ராசிக்கு அதிபதி கெட்டுவிட்டால், ஒரு லக்னத்திற்கு அதிபதியோ ராசிக்கு அதிபதி கெட்டு போயிட்டா அவன் வாழ்க்கை முழுவதும் போராடணும். ஆனால் இந்த தை மாதம் மீன ராசிக்கு அதிபதியும் அதே நேரம் மீன ராசிக்கு செல்வத்தை பணப்பொருள் பண், அதாவது கடன்லாம் தீர்ந்து பொன் செல்வம் வருமானம் பணத்தை கொட்டி தருகின்ற சுகபோக வாழ்வை அள்ளித் தருகின்ற சுக்கிரன் வலிமை பெறும்போது, ராசிக்கு அதிபதி குரு வலிமை பெறும்போது அப்ப என்னென்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல நல்ல கல்வி, படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு, படித்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலை, வேலை தேடி ஆளை படித்து முடித்தவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல கல்யாணம் முடியும், நல்ல திருமண யோகங்கள், நல்ல வேலை வாய்ப்பு, அதே போல வியாபாரத்தில் வருமானத்தில் நல்ல முன்னேற்றம், அரசாங்க வேலை, ஆக அத்தனை யோகத்தையும் தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமையப்போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது சுக்கிரனுடைய மிகப்பெரிய உச்சம் பெற்ற ஒரு மாத கிரகத்தின் மாற்றம் ஒரு மனிதன் மாற்றத்தை மிகப்பெரிய தலைகீழாக மாற்றப் போகிறது. ஒரு மாத கிரகத்தின் மாற்றம், மாத கிரகத்தின் மாற்றம் சுக்கிரன், அதான் சுக்கிரன் தான் வலிமை பெறுகிறார். அந்த தை மாதத்தின் சிறப்பை சுக்கிரன் வலிமை பெறுவதுதான். ஆக பொங்கலோ பொங்கல் என்று பால்பாலும் பொங்கும், பொங்கலோ பொங்கல் என்று பால்பாலா பொங்கக்கூடிய யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன், அதை மறந்துவிடக்கூடாது. ஆக அத்தனை யோகத்தையும் தரக்கூடிய இந்த சுக்கிரன் வலிமை பெறுவது, தனகாரகன் வலிமை பெறுவது, ஒரு ஆங்கில மாதத்தின் முதல் மாதமான ஜனவரி மாதமும் தமிழ் மாதத்தின் முதல் மாதமான தை மாதமும் இரண்டு சக்திகளும் ஒன்று சேரும் போது இதே மாதிரி இந்த இரண்டு சக்திகள் ஒன்று சேருகிறது. அதே போல ராஜகுரு என்று சொல்லக்கூடிய தனகாரன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் அசுரகுரு சுக்லாச்சாரிய எல்லாவித சுகபோகங்களையும் பணத்தை கொட்டி தருகின்ற, செல்வத்தை கொட்டி தருகின்ற, அத்தனை சுகங்களையும் வாரி வழங்குகின்ற இந்த சுக்கிரன், இந்த இரண்டு சக்திகளும் அசுரகுரு தேவகுரு, இந்த ரெண்டு சக்திகளும் ஒன்று சேரும் பொழுது, ஒன்று சேர்வது மட்டுமல்ல, இந்த ரெண்டு கிரகங்களும் வலிமை அடையும் பொழுது, இந்த இரண்டு மாதங்களும் வலிமை அடையும் பொழுது நிச்சயமாக மீனராசி மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை, தை பிறந்தால் நிச்சயமாக மீனராசிக்கு மிகப்பெரிய யோகங்கள் பிறக்கப் போகிறது, மிகப்பெரிய நல்லது நடக்கப் போகிறது, நல்ல யோகங்கள் அடைய போகிறார்கள். அதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? இதுல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். என்னங்க நாங்கள் நிறைய அங்கங்கே பார்த்துட்டோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது பையனுக்கு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணு கல்யாணம் முடிய மாட்டேங்குது, கல்யாணம் முடிச்சு குழந்தை பிறக்கலை, எத்தனையோ வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்குது. ஒருத்தர் நம்பி தாங்க ஒரு தொழிலை ஆரம்பித்தோம், பணம்லாம் நிறைய போட்டோம், பணத்தை சுருட்டு ஓட்டாங்க. ரொம்ப நம்பிக்கை மோசடி ஆகி போச்சு. அதெல்லாம் அந்த வேதனைலாம் தாங்க முடியல. இந்த பணம்லாம் திரும்ப கிடைக்குமா? என் பிள்ளைக்கு கல்யாணம் முடியுமா? நல்ல வேலை கிடைக்குமா? வீட்டில் கூட கணவன் மனைவிக்கு ஒரே பிரச்சனைங்க. கல்யாணம் முடிச்சிருந்து நிம்மதி இல்லை. பேசாம ஒரு டைவர்ஸ் வாங்கிட்டு வேறு கல்யாணம் பண்ணலாமா? இல்லாட்டி இதே இப்போ இது நல்லபடியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? என் குடும்பம் நல்லா இருக்குமா? என் பிள்ளைக்காக பார்க்க வேண்டியிருக்கு. இப்படியெல்லாம் வேதனை. இதுக்கெல்லாம் நிறைய ஜாதகத்தை பார்த்துட்டோம். சரி, தை மாதங்கள் நல்லபடியாக அமையட்டுமே நிச்சயமாக. ஆக நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. உங்களுடைய பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் நான் தருகின்ற உறுதியான உத்தரவாதம். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். எல்லாருக்கும் சரியாக ஒவ்வொருத்தரும் ஒரு பஞ்சாங்க முறையில கடைபிடித்தாலும் இது இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் என்பது எந்த பிரம்மன் நம்ம படைத்திருக்கிறார் அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், அதான் உண்மை. இல்லாட்டி ஜோசியர் நான் தவறா இருக்கணும். புரிஞ்சுட்டே? அந்த ரெண்டு காரணம் தான். ஆக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் எதிர்காலத்தை தெல்ல தெளிவாக இது நடக்கும் என்றால் நடக்கும் என்ற ஒரு தெளிவான ஒரு பலனை தெரிந்து கொள்ளலாம். அப்ப அது நடக்கிறதுக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் அதை நிவர்த்திக்கான நல்ல வழிகளும் உண்டு. கீழே அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிக்கோங்க. நிச்சயமாக மனம் நிறைந்த நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை பிரம்மனின் ஆசீர்வாதம், சிவபெருமானின் ஆசீர்வாதம், விஷ்ணு பெருமானின் ஆசீர்வாதம், முருகப்பெருமானின் ஆசீர்வாதம், அந்த மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் எல்லாமே இந்த தை மாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.